வணக்கம். உங்களுடைய மூளை உங்களை ஏமாற்றுவது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோல வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஆக்சுவலி. ஏன்னா இந்த ஆர்வம் உங்க மனநிலையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. வாங்க பாடத்துக்கு போகலாம். டாபிக் ஆக்சுவலி நம்மளுடைய அன்றாட வாழ்வுல நம்மளுடைய நம்பிக்கையும் நிதானத்தையும் மீட்டெடுக்கிற மூளையை சீரமைக்கிற சயின்டிபிக்கான வேஸ் தான் நம்ம ஒவ்வொரு அடுத்தடுத்த செஷன்லையும் பார்க்க போறோம். ஸோ அதற்கான தலைப்பு தான் இதெல்லாம் கூட. உங்களுடைய கனவு வாழ்க்கையும் அதில் வர தடைகளும் அதற்கான தீர்வுகளும், அதை நோக்கி தான் நம்ம வீடியோ போக போகுது. உதாரணமா நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை ஒரு பிடிச்ச இடத்துல வேலை செய்யணும், ஒரு பிடிச்ச கம்பெனியில வேலை செய்யணும், இல்லை பிடிச்ச கண்ட்ரியில வேலை செய்யணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும், எண்ணம் இருக்கும், இலக்கு இருக்கும். அப்படி நடந்துட்டா அது உங்களுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கையா ஃபீல் பண்ணுவீங்க, சந்தோஷமான வாழ்க்கையா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரியான சந்தோஷமான வாழ்க்கையை நோக்கி போகும்பொழுது உங்களை சுத்தி இருக்கிற ஒரு ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஏன் உங்க கூட வேலை செய்யற கொலீக்ஸா இருக்கலாம், இவங்க எல்லாம் வந்து உனக்கு அந்த வேலை செட் ஆகுமா, அந்த இடம் செட் ஆகுமா, அவ்வளோ பெரிய இடமா இருக்கு, அங்க நீ நினைக்கிற மாதிரி நடக்கலன்னா என்ன பண்ணுவ, தப்பா நடந்துட்டா என்ன ஆகும், ஏதாவது ஆபத்து வந்தா எப்படி சமாளிப்ப, இப்படி ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு நாளுக்கு நாள் நம்மளுடைய அந்த தன்னம்பிக்கை குறைய ஆரம்பிக்கும். ஸோ மற்றவர்களுடைய பேச்சினால உங்களுடைய நம்பிக்கை குறைஞ்சு உங்களோட நீங்க ஆசைப்பட்ட இடத்த அடையவே முடியாத அளவுக்கு ஒரு முயற்சியை கைவிடுற நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. அப்படி பண்ணும்போது எல்லாருக்குமே அவங்க நினைச்சு கனவு கண்ட வாழ்க்கை ஒன்னா இருக்கும், ஆனா அவங்க இப்ப இருக்கிற சூழ்நிலை ஒன்னா இருக்கும். ஸோ இதை ஒரு கட்டத்துல நம்ம யோசிக்கும் பொழுது, ஐயோ நம்ம அப்படி வாழணும்னு நினைச்சோமே, சின்ன வயசுல ஒரு 25 வயசுல நம்ம அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு ஆசைப்பட்டோமே, கடைசியில எங்கேயோ நிக்கிறோமே, இதுக்கெல்லாம் யார் காரணம், அங்க அவன் எனக்கு எடுத்துட்டான், இவன் எனக்கு எடுத்துட்டான், அவன். ஸோ அந்த மாதிரி மற்றவங்க சொன்ன வார்த்தையை கேட்டு நம்ம முயற்சியை கைவிடும் பொழுது நமக்கு ஒரு அவன்லாம் நமக்கு ஒரு வேளை பொறாமையா இருக்குமோ, அவன் தான் அப்படின்னு வேலை செய்யற இடத்துல எல்லா இடத்துலயுமே நமக்கு வந்து மற்றவங்க மேல ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஆனா உண்மையை சொல்ல போனா இந்த கோபம் வர்றதுக்கான காரணம் காலங்காலமா உங்க மூளை தான் உங்களுக்கு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது எப்படின்னா உங்களுடைய பயம் இருக்கு இல்லையா, மத்தவங்க சொல்றதை விட்டுரும், நமக்கு அந்த இடம் பிடிச்சிருக்கு, நமக்கு அதனால நம்மளால அது முடியும் அப்படின்ற பட்சத்துல நாம மத்தவங்க சொல்றதை கேட்கறத காட்டிலும் நம்ம உள்ளுக்குள்ளேயே அந்த பயமும் அந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸுங்களும் இருக்கிறதுனாலதான் நம்மளை பின்வாங்க வைக்குது அப்படின்றது தான் இந்த மூளையோட கான்செப்ட். அது எப்படி என்னன்றதை வந்து அடுத்த பார்ப்போம். நம்ம மூளை வந்து வெறும் திங்கிங் ப்ராசஸ் மட்டுமே பண்ணிட்டு இருந்தா அது மூளையில எதுவுமே பிரிண்ட் ஆகாது. நம்மளுடைய செயல்பாடுகள் மூலமா தான் மூளை ஏத்துக்கும். திங்கிங் எவ்வளவு வேணாலும் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஒரு நாளைக்கு 60,000 தாட்ஸ் வந்து வரும் போகும். ஆனா எதை செயல்படுத்துறோம் அது மட்டும்தான் மூளையில நமக்கு பேட்டர்னா பிரிண்ட் ஆகும். அப்படிதான் நம்ம மூளையை கட்டமைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு டூ வீலர் கத்துக்க ஸ்டார்ட் பண்ணும்போது கிளட்ச் எப்படி இது பண்ணணும், கீர் எப்படி போடணும், ஸ்டாண்ட் எப்படி தள்ளணும், எவ்ரி திங் வந்து நம்ம லேர்ன் பண்ணுவோம். லேர்ன் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா வெறும் பேச்சினாலே அப்படி கிளட்ச் போடணும், இப்படி ஸ்டாண்டு தள்ளணும், அப்படி கீர் போடணும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது மென்டலி பதிவு ஆகாது. ஒரு வாட்டி நம்ம செயல்ல இறங்கி கத்துக்கிட்டே இருக்கும்போது தான் காலப்போக்கில் அது வந்து நமக்கு கம்ஃபர்டபுளா இல்லை, ஜாலியா நம்ம முன்னோக்கி போறதுக்கு நம்ம மூளை பேட்டர்ன் ஆயிட்டு காலப்போக்கில் நம்ம கீர் போடுறது, கிளட்ச் பிடிக்கிறது எதுவுமே நமக்கு வந்து கான்சியஸாவே தெரியாது. சப்கான்சியஸ் ஆழ் மனதில் அதுவாகவே செயல்படும். நம்ம ஏதோ திங்க் பண்ணிக்கிட்டு நம்ம வண்டி ஓட்டலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் செட் ஆகணும்னா செயல்ல இறங்கணும். அந்த செயல் தான் உங்களுக்கு மூளையில அந்த பேட்டர்ன் செட் ஆகிறது பேர் தான் நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆக்சுவலி ரியாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட மூளை உங்களை செயல்படுத்தி சந்தோஷப்படுத்த வைக்கிறதுக்காகவோ ஹாப்பியா இருக்கிறதுக்காகவோ நீங்க வாழ்க்கையில பெருசா முன்னேறி சாதிச்சணும் அதுக்காகலாம் படைக்கல. இயல்பாவே உங்களை பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த மூளை உருவாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஆதி காலத்துல வந்து மிருகங்களோட போட்டி போட்டு ஒரு 72,000 கோடி காலத்துக்கு அப்புறம் தான் மிருகங்கள்ல இருந்து நாம மனிதரா மாறி இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அந்த காலகட்டத்துல நம்மளை நம்ம சர்வை பண்ணிக்கிறதுக்காகவே போராட வேண்டியதா இருந்தது. ஸோ நம்ம மூளையை அப்படிதான் பேசிக்காவே கட்டமைக்கப்பட்டிருக்குது. அதுல ட்ரையூன் தியரி அப்படின்னு சொல்லிட்டு அது இன்னொரு செஷன்ல பார்க்கலாம். ஸோ அதுல வந்து மூளையாகப்பட்டது நம்மளை பாதுகாக்கிறதுக்காக மட்டும்தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனே நம்ம வந்து ஐயோ அது சரி வருமா, அதுல என்ன பிரச்சனை வருமா, அது பணம் அதிகமாக சம்பாதிச்சிட்டா அதுல என்ன பிரச்சனை வரும், ஐயோ நம்ம முன்னேறிட்டா எத்தனை பேர் நம்மளை பொறாமப்படுவாங்க, ஐயோ நாலாவது தெருல மூணாவது வீட்டுக்காரன் நம்ம வளர்ந்தாலே பிடிக்காது அவனுக்கு, எதுக்கு நம்ம பாவம் வளர்ந்துக்கிட்டு நம்ம அப்படியே ஸ்மூத்தா போய்ப்போமே அப்படின்னு ஒரு ஒரு கம்ஃபர்டபுளான ஜோன்லேயே இருக்கிறதுக்கான வழியை தான் நம்ம மூளை இயல்பாவே தேடும். ஸோ மூளையோட முதன்மையான ஃபேக்ட் என்னன்னா, நம்ம எந்த பிரச்சனையிலையும் இறந்துடக்கூடாது, நமக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் 99% போராடுமே தவிர மகிழ்ச்சியை மையப்படுத்தி மூளை உருவானது இல்லை. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை ரொம்ப போட்டு திங்க் பண்ணிக்கிட்டு ஒரு கட்டத்தில் அப்படியே தோய்வடைஞ்சு அதுக்கப்புறம் அப்படியே பழகி போய் அதுக்கப்புறம் எந்த முயற்சியும் இல்லாம அது ஒரு கண்டினியூஸ் தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு லூப் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு வாழ்க்கை. இது மூளையோட பேசிக்கான ஒரு கல்ச்சர் இப்படிதான் இருக்கு. சயின்ஸ் ரீதியான்னு சொன்ன இல்லைங்களா, அது என்னன்னா ஏன் நம்ம மூளை நம்மளை பயப்பட வைக்கிறது. அமிக்டலா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பார்ட் இருக்கு, லிம்பிக் சிஸ்டத்துக்குள்ள இருக்கு. ஸோ அந்த அமிக்டலா பார்ட்டோட வேலை என்னன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனே வந்து இப்ப ஒரு நாய் ஏதாவது பயம், ஒரு ஒரு பதட்டம், ஒரு அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கிற இடம் தான் வந்து அமிக்டலா. ஸோ அந்த அமிக்டலா எப்பயுமே எதை யோசிக்கணும்னாக்கா, எந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல இருந்தாலும் அதுல என்ன ஆபத்து இருக்கு, அதுல என்ன பிரச்சனை இருக்கு, அது மட்டும்தான் யோசிக்கும். ஸோ அதை நாம பேட்டர்னை மாத்தி அமைக்கணும், அதுக்கு ஒரு ஹோப் கொடுக்கணும், அதுக்கு ஒரு ஹீரோக்கு மாதிரி அதை ஒரு குஷிப்படுத்தி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து இப்ப ஒரு சிந்தனை மட்டுமே செயல்பட்டு இருக்காம செயல்ல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து இறங்கணும் அப்படின்றது தான் அமிக்டலாவை அந்த பேட்டர்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான் கான்செப்ட். ஸோ ஜென்ரலா நம்ம நிறைய யோசிக்கிறோம், ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையிலே இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி 85% வந்து நம்ம பாதுகாப்புக்காக வேண்டி எக்ஸ்ட்ரா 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 திங்க் பண்ணிக்கிட்டு போறோம் இல்லையா, அது எதுவுமே நடக்கிறது இல்லை. ஸோ 85% நாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு விஷயம் போறோம், ஒரு ஃபாரின் கண்ட்ரிஸ் வேலைக்கு போறோம் அப்படின்னா நாம ஒரு தாட் ப்ராசஸ் பண்றோம், அதுல ஒரு 85% வந்து நம்ம நடக்காததை கற்பனை பண்ணிக்கிட்டு நம்மளையே வந்து சித்திரவதை பண்ணிக்கிறோம் அப்படின்றது தான் இதுல சொல்ல வருது. ஸோ அதை தாண்டி மூளையோட பேசிக் நேச்சர் ஒன்று இருக்கு. அது எப்பயுமே பழைய நினைவுகளை மட்டும்தான் நினைச்சுக்கிட்டே இருக்கும். மாடுகள்லாம் வந்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு போய் அமைதியா உட்காந்து ஆசை போட்டுக்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி மூளையோட பேட்டர்னே, அன்னைக்கு டூர் போனோம், அதுல ஹாப்பியா இருந்தோம், அன்னைக்கு ஸ்கூல் காலேஜஸ் நமக்கு இப்படி நடந்துச்சு. அதே மாதிரி நெகட்டிவும், அன்னைக்கு வந்து அவன் திட்டுனா, இவங்க இன்னைக்கு இவன் திட்டுனா, அன்னைக்கு அவன் பேசிட்டான் அப்படி, அந்த சொந்தக்காரன் எதை பேசிட்டான், அந்த சொந்த, ஸோ அது வந்து ரிப்பீட்டடா அதை நினைச்சுக்கிட்டே இருக்கிறது தான் மூளையோட பேட்டர்னே. அதுக்கு பேர் தான் கர்மா விதின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த கர்மாவும் விதியும் நம்மளால உருவாக்க முடியும்னா இப்ப நாம என்ன பண்றோம் அப்படின்றத நாம விழிப்புணர்வோட செய்யும் பொழுது நாளைக்கு திரும்ப நம்ம நினைவாலையில வரும்பொழுது பாசிட்டிவான திங்கிங்கை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா இல்லைங்களா? ஸோ இதனால இந்த இந்த மாதிரி பழைய நினைவுகளையே திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஒரு இடத்துல கொலாப்ஸ் ஆயிட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு டிசிஷனே எடுக்க முடியாத ஒரு ஹேங் ஆகி நிற்போம். ஒரு உணர்ச்சி ரீதியா வந்து இதுதான் நாம நடுத்தர வயசுல பாக்குற விஷயங்களா நிறையவே பாக்குறோம். முக்காவாசி பேர் வந்து ஒரு எமோஷனலா அன்ஸ்டெபிலிட்டியாகவும் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல எப்பா இது இருந்தா போதும் நமக்கு, இது அப்படியே ஓட்டிப்போம், எதுக்கு ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே அப்படியே ஸ்டக் ஆகி இருக்கிறதும், ஒரு தன்னுடைய அடையாளத்தை தொலைச்சிட்டு ஏங்குறதும், அதாவது கம்ஃபர்ட் ஜோனும் இருக்கணும், தனக்கான அடையாளமும் இருக்கணும், ஒரு ஹாப்பியாகவும் இருக்கணும், ஆனா எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது, அந்த மாதிரி சூழ்நிலையில சிக்கிக்குவாங்க. அதனால தன்னம்பிக்கை குறைஞ்சி ஒரு ஏஜ்டான பர்சனுக்கு என்னவோ அது மாதிரி அவங்களே ஒரு செட் பண்ணிப்பாங்க. ஸோ இதுல இருந்து நாம எப்படி மீண்டு வர்றது, இதுல இருந்து நியூரோ பிளாஸ்டிசிட்டி டு ரெஸ்கியூ, ஒரு சயின்டிபிக்கா நம்ம எப்படி இதுல இருந்து மீண்டு வர்றது அப்படின்னா, நியூரோ பிளாஸ்டிசிட்டினா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம பேட்டர்னை, மூளையோட பேட்டர்னை புதிய செல்களை, மூளையில புதிய செல்களை, ஒரு உற்சாகமான செல் வேணும்னா இல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான செல் வேணும்னா நம்ம உருவாக்கணும்னா நம்ம செயல்ல இறங்கணும். செயல்னா உடனே பெரிய பெரிய சாதனை செயல்லாம் கிடையாது, அன்றாட நம்மளோட பேட்டர்னை உடைக்கணும். பேட்டர்னை உடைக்கணும்னா மாத்தி அமைக்கணும். ஹிப்போ காம்பஸ் அப்படின்னா நம்ம மூளையில அமிக்டலா வந்து ஒரு ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ், அது வந்து ஒரு பயத்திலேயே நம்மளை வச்சுக்கிறதுக்கு புஷ் பண்ணும்போது நம்ம அதுல இருந்து மீண்டு வரணும். அதுக்கு நாம வந்து ஒரு சப்போர்ட்டிவா நம்ம வந்து ஒரு ஆசையை தூண்டு, இப்ப என்ன சொல்லுவாங்க, ஒரு படத்துல கூட ஒரு டைலாக் வந்து, ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவங்ககிட்ட ப்ரெஷர் போட்டு கெஞ்சக்கூடாது, அவனை குஷிப்படுத்தினா அவங்ககிட்ட இருந்து வாங்க. அந்த மாதிரி அமிக்டலாவுக்கு நாம நல்ல நினைவலைகளையும் பாசிட்டிவிட்டியும் கொடுத்து அதுக்கான செயல்பாடுகளை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணும்போது நம்மளோட பேட்டர்னே மாறும். நம்மளோட பேட்டர்ன் எங்க மாறும்னா ஹிப்போ காம்பஸ்ல மாறும். ஹிப்போ காம்பஸ்னா என்னன்னா நினைவகங்களை சேமிச்சு வைக்கிற இடம் அது. நான் சொன்னல பழைய நினைவுகள்லாம் திரும்ப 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 ரிப்பீட் ஆகிட்டே லூப் அப்படியே வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது வந்து ஹிப்போ காம்பஸ் தான். ஹிப்போ காம்பஸ்ன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம காலேஜ்ல படிச்சிருக்கோம், ஸ்கூல்ல படிச்சிருக்கோம். அந்த இடத்துக்கு போனோம்னா நம்ம எந்த டேபிள் உட்காந்து என்ன பண்ணியிருந்த மொத்த தகவலும் ஆன் the ஸ்பாட்டுக்கு வந்து சேரும். அதெல்லாம் சேமிச்சு வச்சு பொக்கிஷமா நமக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் அந்த பார்ட்டு தான் ஹிப்போகாம்பஸ். அது வந்து நெகட்டிவா இருக்குதுனாக்கா பழைய 20 30 வருஷம் 40 வருஷம் நடந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து அன்னைக்கு அவன் சொல்லிட்டான், அந்த கல்யாணத்துக்கு போய் அவன் என்னை மதிக்கலையே, அதெல்லாம் போட்டு அதையும் ஞாபகம் வச்சுக்கோ. ஸோ நல்லதும் இருக்கு, கெட்டது. அமிக்டலாவும் அந்த மாதிரி தான். அமிக்டலா வந்து ஒரு நம்மள ஹீரோ மாதிரி பூஸ்ட் பண்ணி ஒரு என்ன சொல்றது, ஒரு படம் ஃபுல்லா அம்பி மாதிரி இருக்கிற ஒரு ஹீரோ ஒரு கிளைமேக்ஸ்ல வந்து அண்ணினா மாறுற அளவுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குதுன்னா அதுக்கு காரணமும் அமிக்டலா தான். ஸோ அந்த எமோஷனை எந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படின்ற ரோல் வந்து அமிக்டலா பண்ணுது. நினைவகங்களை சேமிச்சு வைக்கிறது வந்து ஹிப்போகாம்பஸ் பண்ணுது. இந்த ரெண்டு இடத்துலயும் நம்ம மாற்றத்தை, ஹிப்போகாம்பஸ்ல மாற்றத்தை ஏற்படுத்தி அமிக்டலாவுக்கு நல்ல ஃபீலிங்கை கொடுக்க வைக்கிறது தான் நியூரோபிளாஸ்டிசிட்டி. இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி இந்த விஷயம்லாம் எப்படி நம்ம பண்ணணும்னா செயல்ல இறங்கணும். செயல்ல இறங்குறது எப்படி அப்படின்னா, நம்பர் 1, நாம இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுல விழிப்புணர்வு இருக்கணும். நம்ம எனர்ஜி எங்க போகுது, நம்ம டைம் எங்க போகுது, நம்ம தாட் ப்ராசஸ் என்ன போகுது, எது நம்மளை தடுக்குது, நம்மளோட இன்டென்ஷன் என்ன, நம்ம எதை நோக்கி போகணும்னு ஆசைப்பட்டு இருக்கிறோம், இல்லை எதுவுமே இல்லையா, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி தான் போகுது, என்ன பண்ணணும், ஏதாவது பண்றதுக்கு நம்ம கிட்ட ஏதாவது இருக்கா. ஸோ இந்த மாதிரி ஒரு செல்ஃப் அனலைசிஸ் ப்ராசஸ் இருக்கு. இது வந்து cognitive behavioural therapy with neuro linguistic program. இது ரெண்டுத்தையும் வச்சு நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் 1 to 1ஆகவும் பண்ணலாம், குரூப் செஷனாகவும் பண்ணலாம். பட் அது ஃபியூச்சர்ல அடுத்தடுத்த செஷன்ல பண்ணலாம்னு இருக்கும். ஸோ தற்போதைய உங்களுடைய கோல் என்ன, அதுக்கான தடை என்ன, அந்த தடையை தாண்டி போறதுக்கான ஆப்ஷன்ஸ் என்ன இருக்கு, இதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்றது தான் நம்மளோட சிபிடி என்எல்பியை யூஸ் பண்றோம். அடுத்ததா ஏசி, அதுக்கடுத்து ஏசிடி. இதுல வந்து மீண்டும் நம்மளோட கான்பிடென்ட்டை பில்ட் பண்றதுக்கு, அதாவது நம்ம ஏதாவது செஞ்சு எதனா ஆபத்தாயிடுமோ, ஏதாவது தவறு நேர்ந்துருமோ, யாராவது எதனா சொல்லிருவாங்களோ, நமக்கு மேல இருக்கிற மேனேஜர் எதனா தப்பா நினைச்சிருவாங்களோ, இல்ல நம்ம சுத்தி இருக்கிறவன் அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான், நம்ம காலேஜ்ல படிச்ச கிளாஸ்மேட்ஸ்ல எதனா தப்பா நினைப்பான். ஸோ நிறைய தாட் ப்ராசஸை அக்செப்ட் பண்ணிக்கணும். எஸ், இது reality, it's my life, it's my game, I want to drive அப்படின்னு ஒரு அக்செப்ட் நிலைமைக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் அந்த அவேர்னஸ்க்கு வந்துடணும். அதுக்கப்புறம் அதுல என்ன சாய்ஸஸ் இருக்கு, நம்மளால என்ன முடியும், நம்மளோட அது வந்து இகிகைன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுல நம்ம போகும்போது உங்களால என்ன முடியும், உங்களோட இண்டிவிஜுவலிட்டி என்ன, உங்களோட யூனிக்னஸ் என்ன, அதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்றது அது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். Taking action, awareness, choice, taking action. So இந்த அக்செப்ட், ஏசிடி இதெல்லாம் பயன்படுத்தி ஒரு உங்களுக்கு எது மதிப்பு கொடுக்கக்கூடிய விஷயமோ, ஒரு வீடு வாங்குறதா இருக்கலாம், ஒரு பணம் சம்பாதிக்கிறதா இருக்கலாம், இல்லை உங்க ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறதா இருக்கலாம், அந்த வேல்யூ பேஸ்டு சின்ன சின்ன ஸ்மால் ஆக்ஷன் பண்ணி கொடுக்கறதுக்கான படிநிலைகளை உருவாக்கி கொடுக்க முடியும். ஸோ வளர்ச்சியை தடுக்கக்கூடிய எந்த பயமா இருந்தாலும் அதை ரிலீவ் பண்ணி அதுல இருந்து ஒரு எமோஷனல் ரீதியா ஒரு கம்ஃபர்டபுளா கண்ட்ரோலா இருக்கணும் அப்படின்றதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க முடியும். உங்களுடைய ஃபீலிங்ஸை, உங்களுடைய உணர்வை, உங்களுடைய எமோஷன்ஸை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும். ஏன்னா Your behaviour and your responsible, அந்த கான்செப்ட் வைஸ். ஸோ உங்களுக்கு வந்து உணர்வுகளை உங்க கண்ட்ரோல் வச்சு அதுக்கான மேனிஃபெஸ்டேஷன் மூலமா ஒரு எமோஷனல் ஃப்ரீடம் டேப்பிங் மெத்தடாக இருக்கலாம், மைண்ட்ஃபுல்னஸாக இருக்கலாம், ப்ரீத்திங்காக இருக்கலாம், கிரவுண்டிங் your self, அந்த மாதிரியான கொண்டு போகிறதுக்கான ஆப்ஷன்ஸ் தான் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அது ஒரு பேட்டர்னாக உங்களுக்கு செட் ஆகும். நீங்க ஒரு என்னதான் சிலர் வந்து வாழ்க்கையில நிறைய செஞ்சிருக்கிறோம், நீங்க சொல்றதெல்லாம் ரைட், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், ஆனா அதுக்கான ரிசல்ட் இல்லை, நான் எல்லாமே பார்த்து பார்த்து எல்லாருக்கும் நல்லது தான் செய்றேன், ஆனா அதுக்கான ரிசல்ட் இல்லை. அதுக்கு உங்களோட பேட்டர்ன் சரியா இல்லை. ஸோ அந்த பேட்டர்னை நீங்க மாற்றும் போது தான் உங்களுடைய பழக்கம் வலிமையா உருவாக்க முடியும். ஸோ உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற செயலுக்கு நீங்க கொஞ்சமாவது திருப்தி அடைங்க. அதுக்கான ரெகக்னிஷன் மத்தவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, நீங்க உங்களுக்கு கொடுத்துக்கோங்க. ஸோ அந்த ஒரு திருப்தி அடையும் பொழுது உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அந்த பேட்டர்ன், நான் சொன்னேன் இல்லைங்களா நியூரோ பிளாஸ்டிசிட்டி, அந்த பேட்டர்ன் ஸ்ட்ராங்கா உங்களுக்கு மூளையில பதிவாகும். எப்படி பழக்கங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர்றதுக்கான வேலைகளை நம்ம செய்யும் பொழுது ஸோ ஒரு ஃப்ரீடமான லைஃப்பை நீங்க அனுபவிப்பீங்க. இதை பத்தின அடுத்தடுத்த செஷன்ல உங்களுக்கு ப்ராக்டிக்கலா, ஏன்னா இதெல்லாம் வந்து தியரட்டிக்கலா சொல்லியிருக்கோம், உங்களுக்கு ப்ராக்டிக்கலா இதை நீங்க செயல்படுத்தணும் போது அடுத்தடுத்த ஆன்லைன் வெபினார், லைவ் செஷன் அல்லது 1 to 1 ஒவ்வொருத்தருக்குமே தனியாக என்னால் பண்ண முடியும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலோட ஜாயின் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.